அனைவருக்கும் வணக்கம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா குரூப் டூ குரூப் ஃபோருக்கான புதிய சிலபஸ் வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அதுக்கான இதே எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அந்த ஒரு அப்டேட் இருக்குது. அடுத்ததாக வந்து இன்றைக்கி இப்போது ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா குரூப் டூ டூ ஏ பணிகளுக்கான முதன்மை தேர்வில் தாள் ரெண்டுக்கு தேர்வு மையங்கள் இருபதுலேருந்து முப்பத்தெட்டாக வந்து உயர்த்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வெறும் இருபது தான் இருந்துச்சு, இப்போ முப்பத்தெட்டு. எனவே வந்து டூ ஏ பணிகளுக்கான முதன்மை தேர்வு இருக்குது. தற்காலிகமாக அனுமதிக்கப்பட்ட தேர்வர்கள் தாள் ரெண்டிற்கான தேர்வு மையத்தை நீங்கள் இன்னியிலிருந்து இன்னும் அஞ்சு நாளைக்கு பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து தேர்வு செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதை மறக்காமல் சூஸ் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பக் வீட்டுக்குலேருந்து பக்கத்தில் போகிற தூரத்தில் என்ன இருக்கோ அதை பண்ணுங்கள். ஏன்னா because last time mains நான் எழுதும்போது எனக்கு சேலத்தில் போட்டிருந்தாங்க. நான் நாமக்கல்லேருந்து கிளம்பி போயிட்டு சேலத்தில் ரூம் எடுத்து தங்கி அதுக்கப்புறம் மெயின்ஸ் எக்ஸாமுக்காக அப்பியர் ஆனேன். ஏன்னா எக்ஸாம்ஸ்க்கு வந்து காலையிலேயும் மதியம் ரெண்டு எக்ஸாம் இருந்துச்சு முன்னாடியெல்லாம். இப்போ அப்படி கிடையாது இல்லையா, மாற்றிட்டாங்க. ஸோ அது ஒரு பெனிஃபிட். ஏன்னா காலைல மூணு மணி நேரம் எக்ஸாம் எழுதணும், மதியம் மூணு மணி நேரம் எக்ஸாம் எழுதணும். சரிங்களா? அதனால் வந்து பதட்டம் இல்லாமல் எப்படி எக்ஸாம் சென்டருக்கு சீக்கிரமாக போக முடியுமோ அந்த மாதிரியான ஒரு சென்டரை சூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாேருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு கொயரிஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.